அன்பே உருவான இறைவா, அவர் உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. புதிய வாழ்விற்காய், உயிர்ப்புக்காய், சாவின் மீது வெற்றிக்காய் நன்றியப்பா. உயிர்ப்பின் பெருவிழாவாகிய இன்று பழைய பாவ நிலையிலிருந்து புதிய புனித வாழ்விற்காய் தூய ஆவியால் புதுப்பிக்கப்பட்டு ஒளியின் வாழ்விற்கு உயிர்த்து வர எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, அவர் உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. புதிய வாழ்விற்காய், உயிர்ப்புக்காய், சாவின் மீது வெற்றிக்காய் நன்றியப்பா. உயிர்ப்பின் பெருவிழாவாகிய இன்று பழைய பாவ நிலையிலிருந்து புதிய புனித வாழ்விற்காய் தூய ஆவியால் புதுப்பிக்கப்பட்டு ஒளியின் வாழ்விற்கு உயிர்த்து வர எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, அவர் உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. புதிய வாழ்விற்காய், உயிர்ப்புக்காய், சாவின் மீது வெற்றிக்காய் நன்றியப்பா. உயிர்ப்பின் பெருவிழாவாகிய இன்று பழைய பாவ நிலையிலிருந்து புதிய புனித வாழ்விற்காய் தூய ஆவியால் புதுப்பிக்கப்பட்டு ஒளியின் வாழ்விற்கு உயிர்த்து வர எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, அவர் உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. புதிய வாழ்விற்காய், உயிர்ப்புக்காய், சாவின் மீது வெற்றிக்காய் நன்றியப்பா. உயிர்ப்பின் பெருவிழாவாகிய இன்று பழைய பாவ நிலையிலிருந்து புதிய புனித வாழ்விற்காய் தூய ஆவியால் புதுப்பிக்கப்பட்டு ஒளியின் வாழ்விற்கு உயிர்த்து வர எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, அவர் உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. புதிய வாழ்விற்காய், உயிர்ப்புக்காய், சாவின் மீது வெற்றிக்காய் நன்றியப்பா. உயிர்ப்பின் பெருவிழாவாகிய இன்று பழைய பாவ நிலையிலிருந்து புதிய புனித வாழ்விற்காய் தூய ஆவியால் புதுப்பிக்கப்பட்டு ஒளியின் வாழ்விற்கு உயிர்த்து வர எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.